ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியின் போதே பதவியேற்றவுடன் பெண்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதம் 1000 ரூபாயானது வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. அதன்படி விண்ணப்பித்தவர்களில் தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து 1 கோடிக்கும் அதிகமான பேருக்கு மாதம் 1000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மீண்டும் விடுபட்டவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்க விண்ணப்பங்களும் வழங்கப்பட்டது. அந்த விண்ணப்பங்கள் தற்போது பரிசீலனையில் உள்ளன. பரிசீலனை அனைத்தும் முடிந்தவுடன் இந்த மீண்டும் விண்ணப்பித்தவர்களுக்கான உதவித்தொகையானது நவம்பர் மாத இறுதியில் அல்லது டிசம்பர் மாதத்தில் வழங்கப்படலாம். அதை விட்டால் பொங்கல் பண்டிகை அப்போது இந்த 1000 ரூபாயானது விண்ணப்பித்தவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை சில விதிகளை தளர்த்தப்பட்டும் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதே போல் உங்கள் ரேஷன் கார்டில் ஏதாவது குறைகள் இருந்தால் பெயர் நீக்குதல், சேர்த்தல் மற்றும் முகவரி மாற்றம் போன்ற தேவைகள் இருந்தால் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெறும் முகாம்களில் இதை சரி செய்து கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.